டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் முதல் தடவையாக ஈழத்து பிரபலமான வாகிசன் கலந்து கொண்டு மண்ணின் மகத்துவத்தை பாடல் மூலம் காட்டியிருக்கிறார். பிரபல தொலைக்காட்சியில் பலரின் ஆதரவை பெற்று ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சிதான் டாப்பு குக்கு டூப்பு குக்கு. இந்த நிகழ்ச்சி தன்னுடைய முதல் சீசனை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது சீசனை ஆரம்பித்திருக்கிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் செஃப் வெங்கடேஷ் பட் மற்றும் செஃப் ராம்மோகன் ஆகியோர் நடுவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் சீசன் 1இல் டைட்டில் வின்னராக நரேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில சீசன் 2இல் சின்னத்திரை பிரபலங்கள் மற்றும் சினிமா பிரபலங்களுடன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சிவாங்கி தொகுப்பாளராக களமிறங்கி இருக்கிறார்.
என்னெல்லாம் சாப்பாடு சமைப்பீங்க?
இல்ல, உண்மையா சொல்ல போனால் நான் இப்பதான் சமைக்க பழகுறேன்.
மேலும் இரண்டாவது சீசனில் சீரியல் நடிகை டெலனா, சிவானி நாராயணன், ராப் பாடகர் வாகிசன், நடிகை பிரீதா, நடிகர் ரோபோ சங்கர், நடிகை கிரண், நடிகை பிரியங்கா மற்றும் நடிகர் பெசன்ட் ரவி ஆகிய 8 போட்டியாளர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள்.
எங்களுடைய அப்பா வந்து சாதாரண ஒரு பெட்டி கடையில பேசிக்கான சாப்பாடு என்ன செஞ்சு கொடுக்கணுமோ அதை சாதாரணமாக செஞ்சு கொடுத்து தன்னுடைய தொழிலை அப்படிதான் துவங்கி எங்களை படிப்பிச்சு, ஸோ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னு சொன்னால் அதுக்கு முதல் ஒரு மூலதனம் எப்படி இருந்திருந்தால் என்னுடைய அப்பாவுடைய உழைப்பு தான்.
முக்கிய போட்டியாளர்களில் ஒருவராக களமிறங்கி இலங்கை ரேப் பாடகர் வாகிசன் இலங்கை தமிழில் பாடி அசத்தி இருக்கிறார். அவர் பேசியது மட்டுமல்லாமல் இலங்கை வாழ் தமிழர்களின் பெருமையை வெளிக்காட்டும் வகையில பாடல் ஒன்றையும் பாடியிருக்கிறார். இந்த பாடல் அங்கிருந்தவர்களை புல்லரிக்க வைத்திருக்கிறது.
அந்த உழைப்புல முதலாவது இந்த சமையல் கலை என்ற ஒரு விஷயம் எங்களோட அப்பாண்ட கையில ஒரு ஆயுதமா இருந்திருக்குது.
வாகிசனுடைய என்ட்ரிக்கு பின்னர் நிகழ்ச்சியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தமிழ் எனக்கு எப்படி என்று சொன்னால் என் அம்மா எனக்கு எப்படியோ அதை மாதிரி 1000 மடங்கு எனக்கு தமிழ்.